அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது கி.ராஜநாராயணன் அவர்களின் சிறுகதை இவர்களைப் பிரித்தது. இதெல்லாம் எப்படி உண்டாகிறது என்று தெரியலை. அந்த குடும்பங்களுக்குள் உள்ள ஒற்றுமை போல அந்த ஊரிலேயே கிடையாது. 4 அண்ணந்தம்பிகள் ராம லக்ஷ்மண பரத சத்ருக்கால் போல எந்த பாவிச்சிங்கம் வந்து இந்த காளைகளை பிரிச்சதுன்னு தெரியலை. 4 பேருக்கும் கல்யாணம் ஆனவுடன் நீளமான அந்த வீட்டை 3 ஓலை தடுக்குகளால் பிரித்து 4 பகுதிகளாக்கி குடும்பங்களை ஆரம்பித்தார்கள். ஒரு வசதிக்காகத்தான் 4 குடும்பமாக இருந்தார்களே தவிர பொட்டச்சிகளுக்குள்ள ஒரு நாள் ஒரு பொழுது கூட வாய்ச்சத்தம் வந்தது கிடையாது. அப்படியே மீறி வந்தாலும் அந்த ஆம்பிள்ளைகளின் ஒரு திரட்டு மொழியில அடங்கி போகும். பூர்வீக நிலம் 8 ஏக்கர் கரிசல் காட்டை குடும்பத்துக்கு 2 ஏக்கர் வீதம் பாகவஸ்தி செய்து கொண்டாலும் சேர்ந்தேதான் அதில் பாடுபட்டார்கள். பண ஏர் ஒன்றுக்குத்தான் செலவு. மற்றபடி களையெடுப்பு, களை செதுக்கு, பயிர் களைப்பிக்கிறது, அறுவடை எல்லாம் 4 குடும்பங்களும் சேர்ந்து சேர்ந்தே ஒவ்வொருத்தர் நிலத்திலும் மொய் ஆட்களாய் போய் செய்து முடித்து விடுவதால் அந்த குடும்பங்களிலிருந்து ஒரு மணி தானியமோ ஒரு கூறு பருத்தியோ வெளியே போறதில்லை. விரதம், பண்டிகை முதலிய குறிப்பிட்ட சில நாட்களுக்குத்தான் கடையில் அரிசி இதெல்லாம் வாங்கி ஒரு தேரம் நெல்லு பருக்கை. மத்தபடி ஆண்டு அறுவதும் அவர்களுடைய நிலத்தில் விளைகிறதைத்தான் சாப்பிட்டு வந்தார்கள். நாகரீகம் வந்து புகாததால் கண்டமேனிக்கு துணிமணிகளுக்கும் செலவில்லை. ஒன்னே ஒன்னை சொல்ல வேண்டுமென்றால் காப்பி தண்ணி ஒண்ணுதான் கொஞ்சம் செலவு. அது வந்து எப்படியோ குடும்பங்களுக்குள்ளே பிசாசாய் பூந்து கொண்டது. எப்படி அதை விரட்ட என்றுதான் தெரியாமல் தத்தளித்தார்கள். அந்த ஊருக்கு ஹைஸ்கூல் வந்தது. மாடு மேய்க்கிற நேரம் போக பாக்கி நேரத்தில் சின்ன பள்ளிக்கூடம் போய் வந்த பிள்ளைகள் ஹைஸ்கூலுக்குள்ளேயும் நுழைந்தார்கள். சுத்துப்பட்டி பிள்ளைகளும் ஆணும் பெண்ணும் அடைக்க திரண்டு வந்தார்கள். பைக்கட்டுகளையும் தூக்குச்சட்டிகளையும் சுமந்து கொண்டு சீருடைகள் அணிந்து பள்ளி பிள்ளைகள் கவாத்து, அதாவது ட்ரில் பழகுவதும், குழாய் கால் சட்டைகள் மாட்டிக்கொண்டு தினுசு தினுசாக சீவப்பட்ட வாத்தியார்களின் சேக்கு தலைகளும் கலர் கலராக வண்ணாத்தி பூச்சிகளைப் போல் ஆடை அணிகள் அணிந்து கொண்டு வரும் வாத்தி அம்மாமார்களின் நாகரிகமும் அந்த கிராமத்தை ஒரு கலக்கு கலக்கியது. கொஞ்ச காலத்துக்கெல்லாம் பல பேர் படிப்பாளிகளாகி சர்க்கார் வேலை அது இது என்று போக ஆரம்பித்து விட்டார்கள்.
இந்த 4 அண்ணன் தம்பி குடும்பங்களில் மூத்தவனின் பிள்ளைகளில் 6 பேரில் 4 பேர் சூட்டிக்கையாய் படித்து பேர் வாங்கினார்கள். அதில் ஒருத்தன் மட்டும் மாடுகளையும் காட்டு வேலைகளையும் செம்மையாய் கவனித்துக் கொண்டான். நடுவுள்ளவனின் பிள்ளைகளுக்கு சொல்லி வச்சது போல படிப்பு வரலை. அந்த பிள்ளைகள் 3 பேருமே தாய் தகப்பன்களோடு கரிசல் காட்டு மண்ணில் தாம் மண்ணை கிளறிக்கொண்டு மண்புழுக்களாய் கிடந்தார்கள். மூணாவது காரனின் பிள்ளைகளுக்கு படிப்பு வந்தது. நாலாவதான இளையவன் வீட்டு பிள்ளைகளுக்கும் அந்த படிப்பு ராசி இல்லை. இந்த சமயத்தில்தான் வெறும் தட்டிகளாய் குடும்பங்களை பிரித்து காட்டிக் கொண்டிருந்த ஓலைத்தட்டுகள் மண் சுவர்களாக வளர்ந்து திருத்தமாக வீடுகளை பிரித்தது. இந்த சுவர்கள் வைத்த முகூர்த்தமோ என்னவோ, சகோதர குடும்பங்களுக்குள் பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும் அவர்களுக்கிடையே ஒரு சையோத்தியம் இல்லை. நடுவுள்ளவனின் வீட்டு பெண்டுகள் தாங்கள் கொஞ்ச நஞ்சம் சேர்த்து வைத்திருந்த சிறுவாட்டை ஐப்பசி கார்த்திகை மாசங்களில் 5-10க்கு அடகு வைப்பவர்களிடமிருந்து பெறுகிற வட்டி பணம் மூத்தவன் வீட்டு பெண்டுகளுக்கு பொச பொசப்பை ஏற்படுத்தி இருந்தது. இப்போது மூத்தவன் வீட்டில் படித்த 4 பிள்ளைகளில் 3 பேர் சர்க்கார் வேலைக்கு போய் மாசா மாசம் சுளை சுளையாய் பணம் அனுப்பி கொண்டு இருந்தார்கள். இந்த சமயத்தில்தான் மூத்தவன் குடும்பத்துக்கு மந்தையில் 2 ஏக்கர் உரக்கால் புஞ்சையை விலைக்கு வாங்கினார்கள். மூணாவது காரனின் பிள்ளைகளில் 2 பேர் வாத்தியார் வேலைக்கு போனார்கள். இளையவன் வீட்டில் வழக்கம் போல் காட்டு வேலைக்கு போனால் உண்டு, இல்லையானால் சிரமந்தான் சாப்பாட்டுக்கு. அதுவும் ஐப்பசி கார்த்திகை மாசங்களில் ரொம்ப கஷ்டப்படும். பிள்ளைகள் வேலைக்கு போய் சம்பாதிக்காத போது குடும்பங்களுக்குள் ஒருத்தருக்கொருத்தர் ஒத்தாசனையாகவும் மொய்யால் செய்து கொண்டும் கஷ்டமில்லாமல் இருந்தது. பசிக்காமல் சாப்பிட முடிந்தது. இப்போது 1வது 3வது குடும்பத்தில் வந்த பக்க வருமானம் விவசாயத்தில் போட்டு எடுக்க தோதாக இருந்தது. 2வது 4வது குடும்பங்களுக்கு சொசைட்டி லோன் அது இது வாங்கினாலும் திரும்ப கட்ட வேண்டியிருந்ததால் அது வந்தது போலவே போய்விடும். பணத்தினிடமுள்ள ஒரு கெட்ட குணம் சேர்ந்த இடத்திலேயே வந்து சேர்ந்து கொண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கே உண்டான வேறு பல குணங்களையும் புத்திகளையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். முக்கியமாய் பழியாய் பொய் சொல்ல வைக்கும். கையில் பணம் இருக்கும்போது முந்தா நாள் மணியார்டர் வந்தது தெரிந்து தம்பி வந்து கேட்கும் போது பைசா கிடையாது, செலவுக்கே ரொம்ப திண்டாட்டம் என்று சொல்ல வைக்கும். அண்ணன் முகத்தை ஏறிட்டு பார்ப்பான் தம்பி. மனங்கசந்து அத்தோடு பேச்சுவார்த்தை நின்று போய்விடும். ஏற்கனவே அண்ணனிடம் வாங்கிய 5-10 திரும்ப கொடுக்க முடியாமல் வேற பாக்கி நிற்கும்.
ஒரு நாள் சின்னவனுடைய கடைக்குட்டியும் மூத்தவனுடைய கடைக்குட்டியும் உப்பு கட்டி விளையாட்டு விளையாண்டு கொண்டு இருந்தார்கள். விளையாட்டில் இப்போ மூத்தவனுடைய பிள்ளையை இளையவனுடைய பிள்ளை சுமந்து செல்ல வேண்டிய முறை. மூத்தவனுடைய பிள்ளை அவனுடைய ஐஸ்வர்யத்தை போல புஷ்டியாக இருந்தான். இளையவனுடைய பிள்ளை அவனுடைய ஏழ்மையைப் போல நோஞ்சானாக இருந்தான். அவன் முதலில் இவனை தூக்கி சுமந்த போது சந்தோஷமாக இருந்தது இவனுக்கு. இப்போ இவனால் அவனை தூக்கிச் சுமக்க முடியாமல் திணறி திண்டாடினான். தூக்கிச் சுமக்கும் குதிரையை மேலே உட்கார்ந்து கொண்டிருப்பவன் சந்தோஷ ஆரவார அதிகாரம் பண்ணுவது வழக்கம். முதலில் இவன் செய்வதைப் போலவே அவனும் இப்போ முதுகில் ஏறிக்கொண்டு அட்டகாசம் பண்ணுகிறான். இளையவன் பிள்ளைக்கு எல்லையை போய் மிதித்து விட்டு வருவதற்கு முன்னால் திணறி போய்விட்டது. இப்படி முக்கா முக்கா 3 தரம் போய் வரணும். என்ன கஷ்டப்பட்டாலும் சின்னவன் பிள்ளைக்கு சந்தோஷம்தான். முக்கி தக்கி சுமந்து கொண்டு ஓட முடியாமல் ஓடினான். எங்கே தடமாடி விழுந்து விடுவானோ என்று பார்க்கிறவர்களுக்கு தோன்றும். மற்ற பிள்ளைகள் இவன் திணறுகிறதை பார்த்து சிரிக்கிறார்கள். அவர்கள் சிரிக்க சிரிக்க இவனுக்கு வீம்பு அதிகமாகிறது. இந்த சமயம் பார்த்து கால் சட்டை வேறு அவிழ்ந்து போய்விட்டது. ஐ ஐ என்று மற்ற பிள்ளைகள் குதித்து குதித்து கைத்தட்டுகிறார்கள். மேலே முதுகில் இருந்தவனுக்கு விஷயம் தெரிந்து குனிந்து காதோரம் இறங்கிக் கொள்ளட்டுமா என்று கேட்கிறான். வேண்டாம் வேண்டாம் என்று இவன் ஆக்ரோஷமாக சொல்லுகிறான். இந்த சாக்கிலாவது நின்று கொஞ்சம் தைப்பாரலாமே என்று தோன்றுகிறது இவனுக்கு. ஆனாலும் இவனுடைய விடாப்பிடியும் துணிவும் குழந்தைகளுக்கு சந்தோஷமாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது. அவசரமாக அந்த வழியே நல்ல தண்ணீர் எடுக்க போய்க் கொண்டிருந்த சின்னவன் மனைவியிடம் அடுத்த தெரு பெண் குழந்தை போய், அத்தை அத்தை உங்க அப்பண்டை பாருங்க என்று சிரித்து கொண்டே காட்டினாள். திரும்பி பார்த்தவளுக்கு முதலில் ஒன்னும் புரியலை. அப்புறம்தான் தெரிந்தது, தன் பிள்ளை மீதும் தன் மீதும் தன் குடும்பத்தின் மீதும் கொழுப்பும் வஞ்சகமும் மோசடியும் எப்படி ஏறி சவாரி செய்து அமுக்குகிறது என்று. அதுவும் தனது குடும்பத்தைச் சேர்ந்த தாயாதியே மேலே ஏறி நசுக்குவதென்றால் பெற்ற மனம் கேட்குமா? வேகமாய் போய் சவாரி செய்து கொண்டிருந்தவனை தலைமயிற்றை பிடித்து கீழே இழுத்து போட்டாள். மூச்சு இரைத்தது அவளுக்கு. அவன் ஜாக மாட்டாம கிடக்கிறவன் மேல இவ்வளவு பெரிய எரும மாடு ஏறி உக்காந்திருக்கியே, அறிவு கெட்ட முருகம், நீ சோத்த திங்கிய என்னத்த திங்கடா என்று கேட்டுவிட்டு ஆவேசமாக தன் பிள்ளையை போட்டு மொத்து மொத்து என்று மொத்தினாள். எம்மா நாங்க விளையாடுறோம், எம்மா நாங்க விளையாடுறோம்மா, ஒண்ணுமில்லம்மா, நாங்க சும்மாதாம்மா விளையாடுறோம் என்று தன் மகன் எவ்வளவு கத்தி சொன்னானோ அவ்வளவுக்கு அதிகமாக கிடைத்தது அடி.
தலைமயிற்றை பிடித்து தனது பிள்ளையை கீழே இழுத்து போட்டதையும் வைது கொண்டிருப்பதையும் கேள்விப்பட்ட மூத்தவனின் பெண்டாட்டிக்கு ஆங்காரம் வந்தது. எப்படி என் பிள்ளைய இந்த மானங்கிட்ட சிறுக்கி தொடப்போச்சு பாரு, அவளை இப்ப நான் என்ன செய்யறேன்னு, அவ கப்பையை கிழிக்கலன்னா என் பேரை மாத்தி வச்சு கூப்பிடு என்று புறப்பட்டு வந்து விட்டாள். தனது மகள் சுப்பக்கா எவ்வளவு தடுத்தும் அவள் கேட்கலை. தெருவே திமிலோகப்பட்டது. சண்டையான சண்டை இல்லை. தன்னை மறந்து ஆடினார்கள் ரெண்டு பேரும். எத்தனையோ நாள் எப்போதோ யார் யாரிடமோ தாங்கள் பட்ட சிறுமைகள், அவமானங்கள், துக்கங்கள் அத்தனைக்கும் இப்போ எதிரெதிரே நின்று கொண்டிருப்பவள்தான் காரணம் என்பது போல ஆங்காரமாய் வெறியோடு நாய்கள் போல் சண்டையிட்டார்கள். முன்னாலேயும் இப்படி சண்டை ஆரம்பம் ஆகும்தான். ஆனால் அந்தந்த வீட்டு ஆம்பிள்ளைகள் உடனுக்குடன் அமர்த்தி அதை சாந்தப்படுத்தி விடுவார்கள். இப்போது இந்த சத்த கூக்குரல் அவர்களுக்கும் கேட்கத்தான் செய்தது. ஆனால் ஏனோ அவர்களால் ஒன்றும் செய்ய தோன்றவில்லை. இது நீடிக்கட்டும் என்று காத்திருப்பது போலவும், முற்றினால் தாங்களும் பாய்ந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு துடி இருப்பது போலவும் தெரிந்தது. சுப்பக்காள்தான் கண்ணீர் விட்டாள். அவள் மூத்தவனின் மகள், அக்குடும்பங்களில் பிறந்த தலைமகள். 4 குடும்பங்களும் சேர்ந்து பாசத்தை பொழிந்து முத்தம் தடவி வளர்க்கப்பட்டவள். 8வது வயசில் கடுமையான காய்ச்சல் வந்து இளம்பிள்ளை வாதத்தால் கை கால் முடங்கி போனவள். கால் கை சுருங்கி நடமாட முடியாத முடமாகி போனதாலேயே குடும்பத்தவர்கள் அனைவரின் விசேஷ அன்புக்கும் பிரியத்துக்கும் பாத்தியப்பட்டு இருந்தாள். உடம்பு முடமாகி போனாலும் பாசத்தையும் அறிவையும் கொண்டிருந்தாள். தனது சித்தப்பன்மார்களுக்கும் அப்பனுக்கும் கூட புத்தி சொல்லுவாள். முன்னெல்லாம் ஏதொரு காரியமானாலும் சித்தப்பன்மார்களின் குடும்பத்தவர்கள் இங்கே ஓடி ஓடி வருவார்கள், யோசனை கேட்பார்கள். இப்போ ஒரு வீட்டு சத்தம் ஒருவருக்கு கேட்காமல் ஊடு சுவர் பலமாக வைத்தாகி விட்டது. அழுது கொண்டே கண்ணீரை துடைத்துக் கொண்டு சுப்பக்கா யோசித்தாள். ஏன் இப்படி இந்த குடும்பங்கள் ஆனது? குடிக்க கஞ்சிக்கு கஷ்டப்பட்ட போதெல்லாம் எவ்வளவு பிரியமாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தோம். யோசித்து யோசித்து பார்த்தும் அவளுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இப்போது பசியில்லாமல் சாப்பிடுகிறோம், கையில் ஓரளவு காசு புரள்கிறது, செழிப்பும் தலை தூக்கி வருகிறது. முன்னை விட இப்போது அதிக ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் அல்லவா இருக்க வேண்டும்? அப்படி இல்லையே. தனது அம்மாவின் குரல் தெருவில் ஆவேசமாய் கேட்டது. அடி, உன் குடும்பத்தையே கருவறுத்துறேன் பாரு. சின்ன சித்தியின் குரல் அதைவிட பலமாக கீச்சு குரலில், உன்னையும் உன் பிள்ளைகளையும் கண்டந்துண்டமா வெட்டி போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போகல, என்ன சொடக்கு போட்டு கூப்பிடட்டும் இந்த ஊரு.
துக்கத்தையும் பதட்டத்தையும் மறந்து சுப்பக்காவுக்கு சிரிப்பு வந்தது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.